கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லை.
நாங்கள் யாருக்கும் துப்பாக்கி வரல. ஆனாலும் தலைவர்கள் தனக்கென்று உள்ளதை ஒரு காலம் எனக்கு சம்மதிக்க மாட்டார்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்.
ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான் சீமான், போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும். எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். ஆறுமுகம் எங்கே இருக்கே டாக்டர் ஆறுமுகம்? கிளினிக்கில் தான் இருக்கேன். என்ன பண்ணுறிய? சும்மா தான் இருக்கேன். இங்கே வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன். ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். ஏதோ பைத்தியக்காரப்பில்ல. எல்லாரும் டாக்டர் ஆனால் நோயாளி யாருடா? சரி, எல்லா பையிலும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு படுத்துருவியாடா? ஏய்.
இனிமே வந்து ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது. போன முறை நாங்கள் போட்ட அட்டைப்படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரனில் வரக்கூடாது. இந்த மூஞ்சை பற்றி நக்கீரனில் பேரே வரக்கூடாது. இது நான் ஒரு பப்ளிஷர், நான் ஒரு எடிட்டராக நான் முடிவெடுக்கிறேன். என் தம்பிகள் எல்லாரும் ஆமாண்ணே சரியாக பண்ணணும். ஏன்னா பத்திரிகையில் மாத்திரம் இல்லை, வெப்சைட், ஆன்லைன் எல்லாத்துலேயும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்பயும் இந்த வீடியோ நம்ம ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் அந்த பரதேசியோட பேரை சொல்லிட்டீங்க. இப்போ அந்த பேரை எப்படி எடுக்கிறது யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா பேர் தான் வரக்கூடாதுன்னு நம்ம வேற முடிவு எடுத்துட்டோம். இப்போ ஒருத்தன் போடுவான், ஏய் பேர் வரக்கூடாதுன்னு நீ தானையா முதல்ல தலையங்க எழுதுனேன், இப்போ பேர் வருது என்னன்னு. அப்போ இப்போ அதுக்கு வேறு எங்கள் எடிட்டோரியலில் எங்கள் டீமில் சொல்லணும், எப்பா இது பூரா பீ போடு, எதுக்கு பீ போடுன்னு இருக்கு பாரு, அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு.
நக்கீரன் கோபால் அன்னைக்கு முதல் கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா, அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட் அடிக்ஷன் இருக்கும். ஒரு 20,000 பேர் வேலை இல்லாமல் போயிடுவாங்க. 20,000 பேர் டாஸ்மாக்ல இருக்காங்க, டாப் டு பாட்டம்.
ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கிறது.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும்.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துன.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துன உன் கையை தராளமா குத்துன.
ஐயால.
இப்ப நான் அண்ணன் கிட்ட வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அண்ணே எல்லா ஊர்லயும் அடிக்கிறாங்க, நாங்களும் பொறுத்து பொறுத்து போயிட்டோம்னே. நாங்க புத்தரா வாழ்றதா பிரபாகரனா மாறுறதான்னு உங்க கையில தானே இருக்கு. நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது, எத்தனையோ பாசறை வச்சுட்டீங்க, ஒரே ஒரு பாசறைய இந்த குமரி கண்டத்தில் உருவானதுதான் தமிழினம் என்றால் இந்த குமரி மாவட்டத்திலே அறிவிங்க, அடிதடி பாசறைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு விடுங்க. எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் நீங்க சொல்றீங்களோ, அதே மாதிரி அடிதடி பாசறைக்கு அடிக்கு அடி, உதைக்கு உத, வெட்டுக்கு வெட்டு, ரத்தத்துக்கு ரத்தம்னு சொல்லி வச்சாதான் இங்க பயப்படுவான. இல்லைன்னா அண்ணன் சேவியர் குமார் மாதிரி பல குடும்பங்கள் நடுத்தருவுல நிப்பாட்டிட்டு போயிருவாங்கன்னு. தேளுக்கும் கொடுக்கு இருக்குனே, பிள்ளை பூச்சிக்கும் கொடுக்கு இருக்குனே. நாம பிள்ளை பூச்சியை பார்த்தா மட்டும் ஐயோ பாவங்கிறோம், தேளை கண்டா ஐயோ அம்மான்னு ஓடுறான். காரணம் கொடுக்க பயன்படுத்துனே தேளு. தேளு கொட்டிருன்னு பயம் இருக்குனே, புள்ள பூச்சி கொட்டாதுன்ற நம்பிக்கையில பாவம் நினைக்கிறேன். அதனால நாங்க உங்கள்ட்ட சொல்றது, அடிதடி பாசறைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு விடுங்கண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்னே. சாதாரண ஒரு நாய் சாலையை கடக்க பயப்படும்னே, ஆனா ரோட்ல அடிபட்டு செத்து போய் கிடக்கிற நாய்க்கு எத்தனை லாரி ஏறினாலும் பயம் இருக்காதுனே. அது மாதிரி தானே எங்க மேல நிறைய வழக்கு வந்துருச்சுனே, பலமுறை சிறைக்கு போயிட்டோம்னே. அடிதடி பாசறைக்கு எங்களையே பொறுப்பாளரா போடுங்க, நாங்களே பாத்துக்கிறோம். நீங்க திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் எதை வேணாலும் வரட்டும். அவங்க ஆத்தாட்டாவின் சின்ன வயசுல குடிச்சிருப்பாள பால், அதை இப்ப கக்க வைக்கிறோம். அப்புறம் தெரியும்ல, நாம் தமிழர் கட்சிக்காரனா ஒருத்தனை தொட்டானா அவன் கெட்டான சரித்திரம் இருக்கணும். அதுதான் அடி, அதுதான் பயம். இந்த அடியும் உதையும் பயத்தையும் நாம காட்டாம நாம கட்டமைக்க முடியாது. ஒரு மேடையில ஒரு ஒரு RSS மேடையில போய் ஒரு இஸ்லாமியர் ஏறி அடிச்சிட்டு வந்துட முடியுமா? பேனர் கிழிச்சிட முடியுமா? ஒரு இஸ்லாமியர் மேடையில போய், ஒரு தௌஹீத் ஜமாத் மேடையில போய் RSS போய் பேனர் கிழிச்சிட முடியுமா? ஏன்? இருவரும் சமபலம் பொருந்திய நபர்கள். இவனும் அடிப்பான், அவனும் அடிப்பான், அந்த பயம் ஒதுங்கி போயிருவான். இவன் போட்ட மேடைக்கு அப்புறம் அடுத்த மேடை அவன் போட்டு பேசுவான். ஆனா நம்மளுக்கு அப்படி இல்லனே, மேடை ஏறி அடிக்கிறானே, எங்களை நீங்க கட்டு கட்டி வச்சுட்டீங்கண்ணே, ஒரு தடவை எங்க கையோட கட்டை அவுத்துட்டு பாருங்கண்ணே, நாங்க யாருன்னு தெரியும்னே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் திரும்ப ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் கூறி கீழே பாத்துக்கிட்டே இருக்கேன். 5 நிமிஷம் தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதனால ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்? கேவலமா இருக்கு, வெக்கமால உங்களுக்கு. பாஜக இப்போ பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. மறந்துடாதீங்க, பாஜக உங்களுடைய கவுண்ட் ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிச்சிடுங்க.
அது வேற வாயி.
இல்ல விமர்சனம் அதான் சொன்னேனே, பாஜக மேல இருக்குது விமர்சனம் எல்லாமே வந்து எதிர்கட்சியில இருக்கிறதுனால ஒரு கட்டாயம் சூழ்நிலை எங்களுக்கு இருந்தது. உங்களுக்கு வந்து அதுல திருப்தி இல்லைனாலும், உங்களுக்கு அதுல வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைனாலும் நீங்க வந்து எதிர்த்து தான் ஆகணும். Because that is a party line.
இது நாரவாயி.
Go corona go, go corona go. தனியா உட்காந்துட்டு யோகா பண்ணிட்டு இருப்பாரு. மானுக்கு சாப்பாடு போடுவாரு, மயிலுக்கு சாப்பாடு போடுவாரு, பக்கத்துல ஒரு புறா வரும் அதுக்கு சாப்பாடு போடுவாங்க. யோ முதல்ல ரோட்ல போடுற மக்களுக்கு சோறு போடுங்கய்யா. கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள், அவங்களுக்கு சோறு போடுங்க. சோறு போடுறதுக்கு ஒரு வழி கொடுங்க. பாஜக இருக்கிற பெண் தலைவர்கள் எங்க? எங்க ஸ்மிருதி இரானி எங்க? நிர்மலா சீதாராமன் எங்க? ஏன்னா காங்கிரஸ்க்கு இருக்கிற தைரியம் இந்த நாட்டுல வேற எவனுக்கும் கிடையாது. ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்? கேவலமா இருக்கு. வெக்கமால உங்களுக்கு? ஆள் இல்லாத கடையில டீ ஆத்திட்டு அந்த டேனல்ல வந்து கையை ஆட்டிட்டு போயிட்டே இருக்காரு. யார் இருந்தா அந்த டேனலுக்குள்ள? தைரியம் தான் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மாதிரி நடு ரோட்ல இறங்கி காப்பாத்துங்க மக்களை. எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி சேர்ந்து ஆட்சி புடிக்கல தமிழ்நாட்டுல பாருங்க. நீங்க பாஜக இப்போ பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. மறந்துடாதீங்க பாஜக, உங்களுடைய கவுண்டவுன் ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிச்சிடுங்க, உங்களுக்கு பதில் கூடிய சீக்கிரத்தை தெரியும்.
பாஜக எதிராக சொன்னீங்க.
ஆமாங்க,
இந்த ஒரு மாற்றமா இல்ல முன்னாடி எடுக்கப்பட்ட முடிவா?
முடிவு முன்னாடி எடுக்கப்பட்ட முடிவு. ஆனா என்னன்னா இருக்கிற இடத்துக்கு விசுவாசம் காட்டணும். இருக்கிற இடத்துக்கு அப்போ ராஜினாமா கொடுக்கல நானு. இருக்கிற இடத்துல விசுவாசம் காட்டணும். அங்க இருந்துட்டு நான் வந்து வேற யாருக்கும் சாதகமா பேச முடியாது. அந்த
போட்டியிட்டா போட்டிட்டு என்னால் வந்து மோடி வந்து இந்தியாவின் பிரதமராகிறத தடுக்க முடியுமானா அந்த வலிமை எனக்கு இல்லை.
மோடி வந்து இந்தியாவின் பிரதமராகிறத தடுக்க முடியுமானா அந்த வலிமை எனக்கு இல்லை.
ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் பகிரப்பட்டது. ஒன்று வந்து என்னுடைய நண்பர் கணேஷ், இளம் வயதில் சட்டமன்ற உறுப்பினரானவர். ஐயா அவர்கள் சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இதுவரையில் அவர்கள் தனித்து தேர்தலை சந்தித்ததில்லை. ஒன்று அதிமுகவின் தோளில் பயணிப்பார்கள், இல்லை என்றால் திமுகவின் தோளில் பயணிப்பார்கள். அந்த இரண்டு கட்சிகளோடு பயணித்துதான் அவருடைய சமூக நீதியும் எங்களோடு இணைந்து நாங்கள் சொல்லுகிற வழியில் நிலைநாட்டினார்கள் என்பது ஒரு கருத்து. அதுக்கு மேல நான் போகல. ரெண்டாவது, நாகராஜும் கணேஷுக்கும் நான் தாழ்மையோடு சொல்லிக்கொள்ள வேண்டிய கருத்து, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி சென்ட்ரல், ஸ்டேட் அண்ட் யூனியன் லிஸ்ட் இருக்கு. அதுல சென்ட்ரல் லிஸ்ட்ல தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். அதுதான் சட்டப்பூர்வமான வழியே தவிர ஒரு மாநில அரசு இயற்றினால் அதற்கு சட்டம் வழிவகை உண்டா என்றால் அது இல்லை என்பது சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்காடிய போது அந்த தீர்ப்பின் விவரங்களை பார்த்தால் தெரியும். இரண்டாவது, என் பாசத்திற்குரிய சகோதரி காளியம்மாள் அவர்கள் ரொம்ப உருக்கமாக பேசினார். சுத்தமான குடிநீர், சுத்தமான கல்வி, வேலை வாய்ப்பு இவையெல்லாம் பேசினார். நான் அவர்களுக்கு தாழ்மையான கருத்து, நாம் தமிழர் என்பது சாமானிய மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் என்று சொன்னார். நான் அதிலேயே முரண்படுகிறேன். நாம் தமிழர் கட்சியை உங்களை விட நான் அதிகம் வாசித்தவன். இன்னும் குறிப்பாக 2009களில் ஒன்றாக அண்ணன் சீமான், நான், சுபவீ, மாமா சாகுல் ஹமீது அவர்களோடு ஒன்றாக மேடை ஏறி பேசியவன் என்கிற அடிப்படையில் சொல்லுகிறேன். தனித்தமிழீழம் என்பதும் தனித்தமிழ்நாடு என்பதுதான் உங்கள் கோரிக்கையாக இருந்தது. அதைத்தான் நீங்கள் முதலில் பேசினீர்கள். அந்த கருத்தை உங்களால் இப்போது பேச முடியுமா என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இரண்டாவது சொன்னார், நீங்கள் ஈவேரா மண் பெரியார் மண் என்று சொன்னீர்களே, தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லையா? நான் வளர்ந்து பிறந்த நாகப்பட்டினத்தில் மறைமலை அடிகளார் இருக்கிறார், அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று சொன்னார். நீங்கள் பிறப்பதற்கு முன்னால், நான் பிறப்பதற்கு முன்னால் இந்த இயக்கத்தின் முதலமைச்சராக, இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் 19/6/1969 அந்த நாகப்பட்டினம் பேருந்து நிலைய முற்றத்தில் முழு உருவச் சிலையை மறைமலை அடிகளாருக்கு நிறுவியது தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர் திமுக. அது மட்டுமல்ல, மறைமலை அடிகளார் அவர்களுடைய நூற்றுக்கணக்கான நூல்களை நாட்டுடைமையாக்கியது முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த தொகையை, ஈவு தொகையை அவர்கள் குடும்பத்தினருக்கு கொடுத்தது தலைவர் கலைஞர். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசின் சார்பாக மறைமலை அடிகளார் அவருடைய கோரிக்கையை ஏற்றுத்தான் தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு என்று அறிவித்ததும் தலைவர் கலைஞர். அதுவும் உங்கள் குறிப்பிற்கு. இந்தியாவினுடைய சராசரி கல்வி வளர்ச்சி என்பது 28%. ஆனால் தேசிய சராசரியில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி சராசரி விகிதம் 68%. அதை போலவே பெண்களுடைய தேசிய சராசரி கல்வி வளர்ச்சி 32%. ஆனால் தமிழ்நாடு 69%. சுத்தமான குடிநீர் என்று சொன்னார். குடிநீர் எல்லோருக்கும் போக வேண்டும் என்று சொன்னார். இந்திய சராசரியில் சுத்தமான குடிநீர் இந்தியாவில் கிடைப்பதில் வெறும் 31% இந்திய சராசரி. ஆனால் தமிழ்நாடு 1971 70% ஊருக்கு ஊர் நீர்நிலை தேக்க தொட்டிகளை கொடுத்து குடிநீரை கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். உங்கள் ஆட்சி அல்ல, உங்கள் சித்தாந்தம் அல்ல. அப்போது உங்கள் சித்தாந்தமே இல்லை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து. என் பாசத்திற்குரிய சகோதரி 50 ஆண்டுகளுக்கு பின்னால் பேசுகிறார். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் வாருங்கள். நீங்கள் சொன்னீர்கள், 25 ஆண்டு கால சாமானியனாக நான் இந்த மேடையில் வந்து உட்கார்ந்திருக்கிறேன், நான் சாமானிய மக்களை சந்தித்து வந்தவன் என்று. தமிழன் பிரசன்னா 96களில் வடை விற்றுக் கொண்டு டீ விற்றுக் கொண்டிருந்த சாதாரண சாமானியன் தான் என்னை வழக்கறிஞராக்கி அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தில் போய் பேச வைத்ததும் இந்த திராவிட சித்தாந்தமும் திராவிட தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன்.